Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவன் பாவம் செய்ததனால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த ஒருவன் யாரென்றால் ஆதாம், ஆதி மனிதன். ஆதாம் அவன் பாவம் செய்ததினால், கீழ்ப்படியாமையினால் வந்த பாவம் முழு மனுக்குலத்தையும் பாவத்துக்குள் தள்ளிவிடுகிற சூழ்நிலையாய்விட்டது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் ஆட்கொள்ளும்போது அந்த பாவம் செய்ததினால் ஆக்கினை தீர்ப்புக்கு, அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு எதுவாயிருக்கிறது. ஆக்கினை நரகத்துக்கு எதுவாயிருக்கிறது பாருங்க. ஆனால் கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையாகிய தேவன் மாமிசமாகி இந்த பூமிக்கு வந்து மனுக்குலம் எல்லாம் பாவத்துக்குள் விழுந்து கிடக்கிறதே என்று அவர் அங்கலாய்த்து கிருபையானவர். அவருடைய கிருபை வரம், அந்த கிருபை வரம் அவரை விசுவாசித்து இயேசு கிறிஸ்து எனக்காக தான் ரத்தம் சிந்தினார், என் பாவங்களை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவப்பட்டிருக்கிறது, நான் சுத்தமாய் இருக்கிறேன், நான் பரிசுத்தமாய் இருக்கிறேன் என்று யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அந்த கிருபை வரம் அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. அல்லேலூயா. இரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் பெறுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். அதை நாம் விசுவாசிக்கிற நமக்கு, நாம் இரட்சிப்புகளே, என் பாவங்கள் கழுவப்பட்டது, நான் விடுதலையாக இருக்கிறேன், நான் இப்போ பரிசுத்தமாக இருக்கிறேன், ஆண்டவருடைய அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு நான் தகுதியுள்ள பாத்திரமாக இருக்கிறேன் என்ற அந்த முழு நிச்சயம், அதுதான் இருதயத்தில் கிடைக்கிற மிகப்பெரிய சந்தோஷம். ரட்சிப்பு, ரட்சிப்பு உலகம் கொடுக்க முடியாத ரட்சிப்பு, கிருபை ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்குது. அவரை விசுவாசிக்கணும். அவருடைய இரத்தத்தினாலே என்னுடைய பாவங்களை, அநேக குற்றங்களை, என்னுடைய மீறுதல்களை எல்லாம் அவர் மன்னித்திருக்கிறார், விலக்கியிருக்கிறார். என்னை நீதி விளங்கும்படி அவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார், என்னை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார் என்று அந்த முழு நிச்சயத்துக்குள்ளே வர வேண்டும். அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது. மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல.
அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாக இருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறது. ஆமென். நாம் இந்த சிந்தையோடு இயேசு கிறிஸ்து மேலே முழு விசுவாசம் நம்பிக்கை வைத்து, ஆண்டவரே என்னுடையது என்று செப்பரேட்டாக ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எல்லாமே உம்முடையது ஆண்டவரே, நான் என்னையே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, நீங்கள் நடத்துங்கப்பான்னு சொல்லி நாம் அர்ப்பணித்து ஆண்டு நோக்கி ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே அப்பா மே மாதத்தின் 18ஆம் தேதியை காண கிருபை செய்து நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் எங்களை வழிநடத்தி வருகிற தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலம் நீங்கள் பேசுகிறீர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய ரத்தத்தினாலே எங்கள் பாவங்களை கழுவிருக்கிறீர், எங்கள் நீதிமானாய் மாற்றியிருக்கிறீர் ஆண்டவரே. நித்திய அப்பா ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற கிருபை தந்திருக்கிறீர். உம்முடைய கிருபை தான் ஆண்டவரே எங்களை தாங்குகிறது, உம்முடைய கிருபை தான் எங்களை நடத்துகிறது ஆண்டவரே. அப்பா நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன் தந்திருக்கிற நன்றி அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா உம்முடைய புதிய கிருபை நாங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. நான் உங்களை கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறோம். நீர் அப்படியே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.